வியாசரின் மனக்குழப்பம். மகாபாரதம், புராணங்கள், வேதங்கள் அனைத்தையும் தொகுத்து எழுதிய போதும் வியாசரின் உள்ளத்தில் ஒரு அமைதி வரவில்லை. அவர் ஏதோ ஒன்று செய்ய வேண்டிய பணியை செய்யவில்லை என்று உணர்ந்தார். தன் பணிகள் அனைத்தையும் முடித்தும் வியாசர் மனமகிழ்ச்சி இல்லாமல் தியானத்திலிருந்து எழுந்தார். வேதம், உபனிஷதம், மகாபாரதம் எல்லாம் எழுதியும் ஏன் இதயம் சாந்தமில்லாமல் இருக்கிறது என்று தன்னை கேட்டார்.
அப்போது வானிலிருந்து நாரதர் வருகை புரிகிறார். அவரின் திடீர் வருகை ஒரு புத்துணர்வு தரும் தெய்வீக நிகழ்வு. நாரதரிடம் வியாசர் கேட்கிறார், நான் அளவற்ற ஞானத்தை எழுதியும் ஏன் மனம் துயருறுகிறது? நாரதர் வியாசரிடம் சொல்கிறார், நீங்கள் வேதங்களையும் தர்மத்தையும் எழுதினீர்கள். ஆனால் பகவான் விஷ்ணுவின் 10 அவதாரங்களின் லீலை, பரமானந்த ரகசியம், பக்தியின் மகிமை ஆகியவற்றை முழுமையாக எழுதியதில்லை. அதனால் உங்களுள் பூர்ண ஆனந்தம் தோன்றவில்லை.
நாரதர் முற்பிறவியை பற்றி கூறுகிறார். விதவையின் மகனாக பிறப்பு, மழைக்காலத்தில் சந்நியாசிகள் வருகை.
சந்நியாசிகள் நாம சங்கீர்த்தனம், பகவான் லீலைகளை பாடினர். சந்நியாசிகள் தங்கியிருந்த ஆசிரமத்தில் சிறுவன் கனிந்த சேவை செய்தார். சேவையின் தூய்மை காரணமாக மகான்கள் அவருக்கு ஆசீர்வாதம் அளித்து நாராயண நாமம் பற்றி சொன்னார்கள்.
சிறுவனின் மனதில் நாராயண நாமம் முழுமையாக இறங்குகிறது. ஒரு நாள் இரவில் காட்டுப்பாதையில் தாயுடன் சென்று கொண்டிருக்கும் பொழுது தாயாரை பாம்பு தீண்ட தாயார் இறக்கிறார். சிறுவன் மனமுடைந்து அழுகிறார்.
சிறுவனிடமுள்ள ஒரே பிடிமானம் நாராயண நாமம். சன்னாசிகள் தவம் புரிந்த மரத்தடியில் சிறுவன் தற்போது அமர்ந்து நாராயண நாமம் சொல்கிறார். நாம மகிமையால் சிறுவனை சுற்றி தெய்வீக அலைகள்.
தெய்வீக குரல் ஒன்று கேட்டது. இந்த பிறவியில் எனது தரிசனம் கிட்டாது. அடுத்த பிறவியில் நீ என் பரம பக்தராக பிறப்பாய். உலகமெங்கும் என் நாமத்தை பரப்புவாய் என்றது.
சிறுவனின் அடுத்த பிறவி சாதாரண மனித பிறவி அல்ல. கையில் மகதி வீணை, மனதில் நாராயண நாமம், தெய்வீக ஞானம். நாம் அறிந்த நாரதர் பிரம்மாவின் நேரடி வரம்.
நாரதரின் முற்பிறவி கதையை கேட்ட வியாசரின் மனக்குழப்பம் நீங்குகிறது. நாரதருக்கு நன்றி சொல்லி ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார். பகவானின் லீலைகள், பக்தர்களின் பாசம், உண்மையான ஞானம் பற்றி நூல் எழுதத் தொடங்குகிறார். அந்த நூலே பாகவதம் ஆகும்.
ஆரம்பத்தில் எதுவும் இல்லை, மகா சூனியம். இந்த முதல் நிசபத்தில் எந்த தன்மையும் இல்லாத பரம்பொருள் நாராயணன் தன்னில் விருப்பம் தோன்ற படைப்பு தொடங்கட்டும் என்றார்.
இந்த விருப்பமே சங்கல்பம். இந்த சங்கல்பத்திலிருந்து மூல அண்டம் உருவானது. தொடாத நீரின் நடுவில் ஒரு பெரிய பொன்னான முட்டை உருவானது. இதை இரண்ய கர்ப்பம், பிரம்மாண்டம், அண்டம் என்றனர். இந்த முட்டை 1000 யோக ஆண்டுகள் நீரில் மிதந்தது. அந்த பொன்னான முட்டை உடைந்து பிரம்மா தோன்றினார்.
பிரம்மா அவர் தன்னைச் சுற்றி பார்த்தபோது எங்கும் ஒரு பெரிய இருண்ட நீர்நிலையே இருந்தது. நான் யார் என்று யோசித்தார். பதிலில்லை. பிரம்மா தன்னை பார்த்தார். எங்கும் நீர் எதுவும் இல்லை.
தாமரையின் தண்டு வழியாக கீழே சென்றார் பிரம்மா. என் ஆதாரம் எது என்று அறிய, ஆனால் எவ்வளவு சென்றாலும் அவர் அடியை அடைய முடியவில்லை. பரம்பொருள் அளவற்றது என்பதற்கான அறிகுறி.
சோர்வடைந்த பிரம்மா தாமரையின் மீது அமர்ந்து 1000 தெய்வீக ஆண்டுகள் தியானம் செய்தார். ஓங்காரம் மற்றும் தெய்வீக அறிவு வெளிப்பட்டது. தியானத்தின் நடுவில் ஓங்காரம் நாத வடிவில் ஒலித்தது. நீர் படைப்புக்காக பிறந்தவர். உன் ஆதாரம் விஷ்ணு. உலகம் உன் உருவாக்கத்தினால் நிரம்பும். பிரம்மா தியானத்தை திறக்கும்போது அவருக்கு அனுபவமாக விஷ்ணுவை திருக்கடல் நீரில் ஆதிசேஷன் மேல் லக்ஷ்மியுடன் தரிசனம் கிடைத்தது. விஷ்ணுவின் உத்தரவால் படைப்பை தொடங்கினார்.